Milky Mist paneer, high protein paneer.
அது வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறவங்க அந்த மாதிரி பேசக்கூடாது. அப்படி பேசும்போது தமிழகத்தை பிரித்து பார்க்குறாங்கன்றப்ப தனிநாடு கோரிக்கை வந்து சரியானது.
இல்லை, அவங்க தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்க தலைக்கீழ தண்ணி குடித்தா கூட தமிழ்நாட்டில் அந்த வேலை நடக்காது.
ஐயா, மத்திய அரசு வந்து கல்விக்கு மட்டும் நிதி கொடுக்கல, மக்கள் அழிஞ்சு போனாங்களே ஒக்கி புயல்ல இருந்து புயல்ல இருந்தே அவங்க வந்து இந்த பிரச்சனை தானே பண்ணிட்டு இருந்தாங்க.
இதை எடுத்து வந்து நல்லதுதான். வீணா வந்து மும்மொழி கொள்கை ஹிந்தி கற்றுக்க சொல்கிறாங்க, மராட்டி கற்றுக்க சொல்ற, இதை வந்து வேற மாதிரி ட்ரெண்டில் கொண்டு போகிறாங்க.
ஒருத்தங்களை திணிச்சு இதை நாங்கள் பண் நீங்கள் அதை பண்ணாதான் நாங்கள் இதை தருவோன்ட்டு இது பண்ணுறது வந்து ஒரு பயாஸ்டான ஒரு விஷயம் மாதிரி.
இப்போ அவர் வந்து யாரை வந்து அவமதிக்கிறது வந்து எம்பிக்களை அவமதிக்கிறார், தமிழ்நாட்டில் உள்ள ஆறு கோடி மக்களை அவமதிக்கிறார்.
அது அடிஷ்னலாக ரெண்டு மொழி கற்றுக்கிறதுக்கு வந்து இன்னும் என்னுடைய பற்றி வந்து கற்றுக்கிட்டா நல்லது தான் நினைக்கிறேன்.
இது வந்து விருப்பம் இருந்தால் படிக்கணும்னு சொல்லிடலாம். நீங்கள் வந்து கட் கம்பல் பண்ணக்கூடாதுன்னா நிதி கொடுத்து ஊக்குவிச்சா நல்லாயிருக்கும்.
அதாவது ஒரு ஒரு கட்சியும் ஒரு ஒரு கொள்கை உள்ள ஆர்எஸ்எஸ் கொள்கை உள்ள ஒன்பது அதில் இருக்கிறான். அவன் வாயில வந்து பேசிக்கிறான், அப்புறம் வாபஸ் வாங்கிக்கிறான். அதுதான் நடக்கிறது. அதுதான்
அதுதான் கண்டிப்பாக அதுதான் நமக்கு வந்து அப்போ என்னோட தனிநபர் உரிமை பாதிக்கப்படுதுன்றப்ப அப்போ நான் வந்து அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறேன்.
அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். காந்தியை கொன்றவர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு என்னவென்று சமூகத்துக்கு தெரியும், உலகவாழ் மக்களுக்கு தெரியும்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் லுகேஷ். இன்று நாடாளுமன்றத்தில் தமிழக எம்பிக்கள் கல்வி நிதி குறித்து பேசும்போது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி கிடைக்கும் மற்றும் அவர் கோபமாக பேசியுள்ளார். என்னவென்றால், நீங்கள் வந்து நாகரிகம் இல்லாதவர்கள், மக்களை ஏமாற்றுபவர்கள் என்று குறித்து பேசியிருக்கிறார். இது குறித்து மக்களின் கருத்து என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொள்வோம் வாங்க.
இல்லை, கல்வி நிதி தரணுன்றது தான் எல்லாருடைய விருப்பமும். ஆனால் அது ரீசன் என்ன சொல்கிறாங்கன்றது தான் முக்கியமான. இது வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனை தானே தவிர ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளே ஏற்படுற இவங்களுக்குள்ள புரிதல் இல்லாத பிரச்சனையான தவிர, பொதுவாக என்னுடைய கருத்து வந்து மக்கள் வந்து எல்லா மொழியும் பேசணுன்றது தான் நம்முடைய கருத்து. நம்ம எங்கே இருந்தாலும் நம்முடைய தமிழ் இனம் வந்து நம்பர் ஒன்னில் இருக்குது.
இல்லை, அவங்க தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்க தலைக்கீழ தண்ணி குடித்தா கூட தமிழ்நாட்டில் அந்த வேலை நடக்காது. அதை சும்மா பார்லிமெண்ட்டில் பேசணும்னு பேசுகிறார் அவர், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
இந்தி மொழி வந்து சொன்னால் தான் தருவேன்னு சொல்கிறது ரொம்ப தவறான விஷயம். தமிழ் தான் எப்போவுமே பெஸ்ட்டு. தமிழுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அப்படின்னும் போது இங்கே வந்து ஹிந்தியை வந்து உள்ளே திணிச்சு ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் சொல்ல முடியும்னாக்கா அது ஏற்றுக்க முடியாது. அவங்களுடைய பிடிவாதத்துக்கு நம்ம எப்போவுமே இடம் கொடுக்கக்கூடாது. மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும்.
இன்றைக்கி உலகத்திலே நம்பர் ஒன் வந்து நம்ம இனம் தான். அதே போல் இங்கே ஹைகோர்ட் போல் சுப்ரீம் கோர்ட்டில் தலை சிறந்த வழக்கறிஞரும் நம்ம தமிழ் இனம் தான். ஸோ நம்ம நம்முடைய இன மக்கள் வந்து எல்லா லாங்குவேஜ் பேசணுன்றது தான் எங்களை போல் அட்வொகேட்டுடைய எண்ணம்.
நம்ம டேக்ஸ் நம் நாங்கள் டேக்ஸ் கட்ட மாட்டோம். ஒருத்தங்க நம்ம மேலே வந்து திணிக்கக்கூடாது எதையும். அது அவங்களோட சுய விருப்பம். அது ஒருத்தங்களை திணிச்சு இதை நாங்கள் பண் நீங்கள் அதை பண்ணாதான் நாங்கள் இதை தருவோன்ட்டு இது பண்ணுறது வந்து ஒரு பயாஸ்டான ஒரு விஷயம் மாதிரி.
ஐயா, மத்திய அரசு வந்து கல்விக்கு மட்டும் நிதி கொடுக்கல, மக்கள் அழிஞ்சு போனாங்களே ஒக்கி புயல்ல இருந்து, அதிமுக இங்கே ஆட்சியில் இருந்தாங்க, அப்போ ஜெயலலிதாம்மா இருந்தாங்க. ஒக்கி புயல் என்னென்னமோ புயலெல்லாம் வந்தது. அப்போதுலேருந்தே அவங்க வந்து இந்த பிரச்சனை தானே பண்ணிட்டு இருந்தாங்க. இது மட்டும் புதுசு இல்லையே. இப்போ கல்வியில் மும்முனை கொள்கை, அவங்க வந்து சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துருவாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் அவங்க வந்து ஹிந்தி இது கொண்டு வந்துருவாங்க. எல்லாமே பண்ணுறதுக்கு அவங்க திணிக்கப்படுற இதில் இருக்கிறாங்க. ஒரு நாடு ஒரு கட்சி ஒரு மொழி எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொல்லி மொத்தமாக அவங்க மட்டும்தான் அங்கிறதுக்காக அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கவர்மெண்ட் வந்து இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சொல்லக்கூடாது, மத்திய அரசு சொல்கிறதையும் கொஞ்சம் ஏற்றுக்கணும். ஏன்னா அவங்க நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. நிதி வந்து அப்போ தான் அவங்களும் கொடுப்பாங்க. நம்மளும் பழைய பழைய மாதிரியே சொல்லிக்கின்னு இந்தியை திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு, அவங்க திணிக்கல, விருப்பம் தான் படிங்கன்னு தான் சொல்கிறாங்க, மற்றபடி வேறு எதுவும் சொல்லலை.
அது வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறவங்க அந்த மாதிரி பேசக்கூடாது. அப்படி பேசும்போது தமிழகத்தை பிரித்து பார்க்குறாங்கன்றப்ப தனிநாடு கோரிக்கை வந்து சரியானது. இல்லை இல்லை, அந்த உள்நோக்கமே தவறு தானே. அது நீங்கள் ஒரு அமைச்சராக இருந்துன்னு அதை பேசிடக்கூடாது. இல்லை, வாபஸ் வாங்குறதுன்றது அடுத்த கட்டம். அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்தியா முழுக்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் பப்ளிக்காக நான் யோசிக்கிறது என்னன்னா, ஒரு ஒரு லாங்குவேஜ் வந்து நம்ம லாங்குவேஜை தான் பார்க்கணும். மும்மொழி கொள்கைன்னா நம்ம நாட்டில் நம்ம தமிழ் வந்து இம்பார்ட்டன்ட், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அது அடிஷ்னலாக ரெண்டு மொழி கற்றுக்கிறதுக்கு வந்து இன்னும் என்னுடைய பற்றி வந்து கற்றுக்கிட்டா நல்லது தான் நினைக்கிறேன்.
இது இங்கே இருக்கிற சமூக நீதி கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஆரம்பிக்கப்பட்ட சமூக நீதி சம்மந்தப்பட்ட நீதி கட்சிகள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ இருக்கிற மக்களுக்கு இப்போ இருக்கிற இருபது முப்பதுக்கு வரலாறு தெரியலையே ஐயா. ஓட்டு மட்டும் போட்டுடுறாங்க. இப்போ விஜய் இதை பற்றி என்ன பேசுவார்? அவர் கொண்டு வரதே வருமான வரி யார் அவர் மேலே இது பண்ணாங்களோ அவங்களே தான் அவரை கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு கொண்டு வராங்க. அவர் இதை பற்றியெல்லாம் என்ன பேசுவார்? யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. இது வந்து மக்கள் தான் இதை புரிஞ்சிக்கணும்.
சி கவர்மெண்ட் வந்து ஒரு ஆங்கிளில் தமிழ் வந்து கட்டுப்பாடு மீறி போயிடும், கட்டுப்பாடோடு இருந்தால் நம்ம மக்கள் நிறைய தமிழ் லாங்குவேஜ் நல்லா அழிஞ்சு போயிடும்னு ஃபியூச்சர் நினைக்கிறாங்க. அடிஷ்னலாக எத்தனை லாங்குவேஜாக கற்றுக்கலாம், அது தனிப்பட்டவங்களுடைய உரிமை. இது கவர்மெண்ட் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. நம்ம தமிழ் கவர்மெண்ட் வந்து அதை கொஞ்சம் இது வேணாம், இந்த மாதிரி தான் தமிழ் அழிஞ்சு போயிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் இது தனிப்பட்ட க என்னுடைய கருத்து என்னென்னா, எல்லா மொழியும் கற்றுக்கலாம். அதில் வந்து ஒரு அறிவு, இது வந்து அறிவு கிடையாது. நம்மளுடைய ஒரு அடுத்த லாங்குவேஜ் கற்றுக்கும் போது ஒரு கம்யூனிகேஷன் வந்து நல்லா இருக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சரி, பேசாத எதுக்கு வாபஸ் வாங்குற? பேசாத நீ எதுக்கு ஏன் வாபஸ் வாங்குற? உன்னை யார் வாபஸ் வாங்க சொன்னது? பேச போய் தானே வாபஸ் வாங்குற. அதாவது ஒரு ஒரு கட்சியும் ஒரு ஒரு கொள்கை உள்ள ஆர்எஸ்எஸ் கொள்கை உள்ள ஒன்பது அதில் இருக்கிறான். அவன் வாயில வந்து பேசிக்கிறான், அப்புறம் வாபஸ் வாங்கிக்கிறானுங்க. அதான் நடக்கிறது. அதான்
இதை எடுத்து வந்து நல்லது தான். இதை வந்து மக்கள் யாரும் வந்து மக்களை வந்து திசை திருப்பி இதை அப்படி வீணா வந்து மும்மொழி கொள்கை ஹிந்தி கற்றுக்க சொல்கிறாங்க, மராட்டி கற்றுக்க சொல்கிற இதை வந்து இதை வந்து வேறு மாதிரி வேறு மாதிரி ட்ரெண்டில் கொண்டு போகிறாங்க. அவனை மறுபடியும் என்ன பண்ண நல்லா படித்து மறுபடியும் வந்து படிக்கணுன்றதுக்காக தான் அவனை வந்து அந்த புதிய கல்விக் கொள்கையை வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது. இதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். இப்போ மும்மொழி கொள்கை கூட வேணான்றாங்க. என் பையன் வந்து என் பையனு படிக்கிறான், என் பையன் இப்போ வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கான். என்ன கேட்டான், என்னப்பா ஹிந்தி படிக்கணும் என்ன சொல்கிறேன்? நான் படிச்சுக்கிடா மகனே, நீ நாலு நான் ஒரு நல்ல ஒரு வெளியூர் போகிறத ஹிந்தி தெரிஞ்சால் நல்லதுன்னா.
இது வந்து விருப்பம் இருந்தால் படிங்கன்னு சொல்லிடலாம். நீங்கள் வந்து கட் கம்பல் பண்ணக்கூடாது. ஆனால் விருப்பம் இருந்தால் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிதி கொடுத்து ஊக்குவிச்சா நல்லாயிருக்கும்.
அவங்க டேட்டாவும் கொடுக்க மாட்றாங்க. இந்திய லெவலில் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிற மாநிலங்கள் வந்து எந்த அளவு முன்னேறிச்சுன்னு சொல்கிற ஒரு டேட்டா பேஸே கிடையாது. டேட்டா பேஸே இல்லாமல் திணிப்பேன் திணிப்பேன்னு சொல்லிட்டா
அதுதான் கண்டிப்பாக அதுதான் நமக்கு வந்து அப்போ என்னோட த தனிநபர் உரிமை பாதிக்கப்படுதுன்றப்ப அப்போ நான் வந்து அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறேன். இது வந்து பின்னாடி வந்து எதை நோக்கி போகுன்றது மக்களாகிய நாங்கள் தான் முடிவு பண்ணணும். அது எதிர்காலம் வந்து பதில் சொல்லணும் அதுக்கு.
மும்மொழி கொள்கைன்னா என்னன்னா, அவங்க இப்போ வந்து ஹிந்தியை வந்து மேண்டிட்டரியாக நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹிந்தியை வச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அதுக்கு அவங்களுக்கு பதிலும் சொல்ல முடியல. ஹிந்தி வந்து எந்த விதத்துலையும் நமக்கு யூஸ் ஆகிறது இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நமக்கு ரெண்டே லாங்குவேஜ் தான் மேண்டிட்டரி. Because நமக்கு வந்து இங்கிலீஷ் வந்து நம்ம இங்கிலீஷ் பேசுறதுனால தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து மேக்ஸிமம் மோஸ்ட்லி நம்ம நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம வந்து ஃபார்வேர்டு ஸ்டேட்டு இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது. அது எதனால் வந்து இவ்வளோ இந்த இத்தனை இவ்வளோ பெரிய மாற்றம் நடந்திருக்கு இந்திய இந்திய இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாடு எப்படி இவ்வளோ அளவுக்கு முன்னாடி வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து ரெண்டு மொழியை சூஸ் பண்ணதுனால தான்.
இப்போது தமிழர்களுடைய பொறுத்த வரைக்கும் அடுத்த ஜென்ரேஷன் வந்து எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து கிராமம் ஒரு தனியாகவும் சிட்டி தனியாகவும் ரெண்டாக தான் பிரிச்சிருக்காங்க. கிராமத்தில் இருக்கிற மாணவர்கள் வந்து எஜுகேஷனில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னால் English knowledge plus Hindi knowledge இல்லாதது. சிட்டியில் இருக்கிற பசங்க எல்லாருமே வந்து சிபிஎஸ்சியில் சேர்த்து இது பண்ணுறாங்க. இப்போது நம்மளுடைய தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே ஓரளவுக்கு பரவலாக இருக்காங்க. டெல்லி, சண்டிகர், பெங்களூர், பாம்பே அதெல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பலதரப்பட்ட மொழியை கற்றுக்கிறது நல்ல விஷயந்தான் நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட ஒரு தமிழருடைய குரலாக என்னுடைய குரல் இதுவாக நினைக்கிறேன்.
இல்லை, அதுதான் ஆக்சுவலி என்னென்னா வாபஸ் வாங்கல் வந்து சொல்கிறது அவங்களுடைய பரம்பரை புத்தி. ஏதாவது எந்த விஷயம் செஞ்சிட்டாலும் மன்னிச்சிடுறேன், வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க நம்ம மேலே த கண்டிப்பாக திணிக்கிறாங்க. இந்தியை வந்து திணிக்க தான் பார்க்குறாங்க.
அவர் நாகரிகம் இல்லைன்னு அவர் எப்படி சொல்லலாம்? எங்கள் நாகரிகம் உள்ள பார்த்தீங்கன்னாக்கா தோல்காப்பியர் இருக்கார், திருவள்ளுவர் இருக்கார், இப்படி எவ்வளவோ பெரிய முனிவர்கள்லாம் இருந்திருக்காங்க இங்கே. அங்கே யார் இருந்தாங்களாமா? அந்த ஸ்டேட்டில் யாருமே கிடையாது, பூராமே இங்கேருந்து வந்தது தான். அதனால் வந்து தமிழை தரக்குறைவாக பேசுகிற யாராக இருந்தாலுமே அவங்க வந்து நம்ம மதிக்கணும்னு அவசியம் இல்லை. அது அவர் பேசிட்டு பேச மாட்டேன்னு சொல்கிறது நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. சரி, மன்னிக்கிறானா மன்னிப்போம். தமிழை மன்னிக்க பிறந்தவன், மன்னிக்கிறனால ஒன்றும் குறைஞ்சி போக மாட்டான்.
சார், நான் நாகரிகத்தை பற்றி அவங்க ஒன்றும் சொல்ல வேணாம். நம்ம வந்து மாட்டு மூத்திரத்தையோ இல்லை வந்து அடுத்தவங்க காலில் விழுந்தோ யாரும் பண்ணல. நம்ம நாகரிகமாக தான் வாழ்கிறோம். அவங்களுக்கு எப்படி பேசணும் எப்படி இருக்கணும்னே தெரியல. நம்மள வந்து நாகரிகம் இல்லாதவன்றாங்க.
அவங்களுடைய அவங்கள எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது, எதுவும் வதந்தி வந்துடக்கூடாது, எந்த ஒரு கருத்தும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ வந்து சமூக ஊடகங்கள் எல்லாத்தையும் அவங்க இதை அதுக்கு ஒரு இது பண்ணுறாங்க. அவங்க ஒரு சதி சூழ்ச்சி செஞ்சு அதை மூடி மாதிரி அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சதி சூழ்ச்சியும் செஞ்சிட்ருக்காங்க அவங்க. அதாவது அவர் கல்வி அமைச்சர் சொல்கிறாரு, எந்த அமைச்சர், உள்துறை அமைச்சர் யார் வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். முதல்ல அவங்களுக்கு நாகரிகம்னா என்னென்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்தவங்க, காந்தியை கொன்று வந்தவங்க.
இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது இது வந்து அந்த மாதிரி வந்து ஒரு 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 பப்ளிக் ஒரு ஒரு ஆஃப் அமைச்சர் வந்து இந்த மாதிரி எம்பின்றது ஒரு பொதுமக்களுடைய பிரதிநிதி அப்படின்ற போது அவர் வந்து கொஞ்சம் சபநாகரிகத்தோடு பேசுறது நல்லதுன்றது எங்களுடைய இது. வந்து அவர் அந்த இடத்துல அவருடைய விஷயம் புரி அவருக்கு புரியல இருந்திருக்கும் வெளியே வந்த பிறகு. சரி, அதனால் அந்த விஷயத்தை அவர் வாபஸ் வாங்கியிருப்பார். ஏன்னா இது வந்து மக்களுடைய பிரதிநிதி தான், எல்லாருமே வந்து மக்களுக்காக தான் எல்லாமே இந்த விஷயம் பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து மக்களுக்காக தான் இயங்குறாங்க, யாரும் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இயங்கலை. அதனால் அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க, அது தவறுன்ற போது அவர் அதை வாபஸ் வாங்கியிருக்காரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எல்லாருக்கும் ஒரு மும்மொழி கொள்கின்றது அவங்க லாங்குவேஜை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக நல்லது நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அதர் கண்ட்ரியில் போகும்போது ஹிந்தியிலலாம் பேச முடியல, ஒரு ஃபாரின் ஸ்டேட் போனால் இங்கிலீஷ்லாம் பேச முடியல, தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் பேசுகிறோம். ஓகே, எல்லா லாங்குவேஜும் இருந்து நம்ம கற்றுக்கிறது நல்ல விஷயம் தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். காந்தியை கொன்றவர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு என்னவென்று சமூகத்துக்கு தெரியும், உலக வாழ் மக்களுக்கு தெரியும், இந்திய வாழ் மக்களுக்கும் உண்மையிலேயே இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு உண்மையிலேயே அர்ப்பணித்தவர்களுக்கு தெரியும். அதனால் அவங்க வந்து கலாச்சாரம் பண்பாடை பற்றி மற்றவங்கள பேசுகிறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும் அது. அதனால் அவர் பேசுகிறது அவருடைய கருத்து அது. அதனால் அதை நம்ம வந்து பெருசாக
அவர் பேசிட்டு அவர் பேசிட்டு வந்து இல்லை நான் அப்படி சொல்லலை, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்தி அந்த
அது எல்லாருக்கும் இல்லை இல்லை அது பேசுனது எல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அது. அதெல்லாம் பொய். அது அவங்களுடைய தகவல் தொழில்நுட்பம் தான் அவங்க கையில் இருக்குது.
அதாவது மத்திய மந்திரி தர்மேந்திர பிரதான் இத்தனை பேர், அவர் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறாரு. முதல்ல அவர் பேசுறது முதல் அவருடைய டிமாண்ட் என்ன? மும்மொழி கொள்கை, இந்திய திணிச்சாதான் தருவேன்னு சொன்னார். இப்போ அவர் வந்து யாரை வந்து அவமதிக்கிறது வந்து எம்பிக்களை அவமதிக்கிறார், தமிழ்நாட்டில் உள்ள ஆறு கோடி மக்களை அவமதிக்கிறார்.
கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அவங்க இருக்கிறதுல இந்தியாவிலே தமிழ் மக்கள் தான் அதிகமாக நாகரிகம் உள்ளவங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி போட்டுனா சவுதர்ன் சவுத்தர்ன் ஸ்டேட் மட்டும்தான். அப்படியே நார்த் நாகரிகம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நார்த்து சைடு பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்க என்ன என்னத்தை அவங்க கிழிச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த நார்த்து சைடில் இருக்கவங்களுக்கு தெரியும்.
ஆறரை கோடி பேர் எட்டு கோடி பேர் அவர் அவமதிக்கிறார். தமிழக மக்கள் ஓட்டு போட்டு தான் எம்பிக்கு போகிறாங்க. அப்போ இவங்க பூரா நாகரிகம் இல்லாதவங்களா, காட்டு மிராட்டிங்களா? அப்புறம் எதுக்காக வந்து காட்டு மிராட்டிகள் தான் அப்புறம் எதுக்கு இந்த நாட்டில் நம்ம இருக்கணும்? நம்ம தனி நாடு கேட்போம், நமக்கு தனியாக நாடு கொடுன்னு கேட்போம். எனக்கு தேவையில்லைன்னு காட்டு மிராட்டிக்கு தனியாக நாடு கொடுத்துக்கணும். எதுக்கு நீ நான் நாகரிகமாக இருக்கிற, உன் கூட சேர்ந்து நாங்கள் இருக்கணும். அதாவது நம்மளை அடிமையாக்க பார்க்குறான் வடநாட்டுக்காரன், ஒன்றும் விடலை. வடநாட்டுக்காரன் நம்மளை வந்து அறவே அடிமையாக்க நினைக்கிறாங்க. இந்த இன்னைக்கு நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே இது ஏழுலேயே இது ஆரம்பமாயிருச்சு. தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதும் தமிழ்நாட்டை துரோகம் பண்ணுறதும் ஆரம்பமாயிருச்சு. பல கட்ட பல கட்ட போராட்டங்களுக்கு முன்னெடுத்து வந்து தான் நம்ம நிற்கிறோம். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானுங்க.
Milky Mist paneer, high protein paneer.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.